முதன் மந்திரி தம் அரண்மனை ஆசார வாசலில் காத்திருந்தவர்களை பார்த்து பேசி அனுப்பிவிட்டு விரைவிலேயே திரும்பி வந்தார். இளவரசி, ஏதோ என்னால் முடிந்த வரைக்கும் ஏற்பாடு செய்திருக்கிறேன். புயலினால் நேர்ந்த சேதங்களை அறிந்து வர நாலா பக்கமும் ஆட்களை அனுப்பியிருக்கிறேன். சின்ன பழுவேட்டரையருக்கும் சொல்லி அனுப்பியிருக்கிறேன். நம் இருவரின் பொறுப்பிலும் பொக்கிஷசாலையை திறந்துவிட வேண்டும் என்று. ஐயா, பெரிய பழுவேட்டரையரின் மாளிகையை ஒட்டி நிலவறை பொக்கிஷம் ஒன்று இருக்கிறதாமே, அதில் கணக்கில்லாத பொருட்கள் குவிந்து இருப்பது உண்மையா? பெரிய பிராட்டி ஒரு தடவை சொன்னார்கள். இளவரசி, அதை திறந்தால் அதிலுள்ள பொருட்களை கொண்டு 1000 பெரிய கோவில்கள் புதிதாய் கட்டலாமே என்று அந்த அம்மாளுக்கு எண்ணம். நான் கூட அந்த நிலவறைக்குள் போனதில்லை தாயே. அதற்குள் ஒரு தடவை போகிறவர்கள் உயிரோடு திரும்புவதில்லை என்றார் முதன் மந்திரி. ஐயா, அது போகட்டும். அந்த ஊமை தாயை இவர்கள் அழைத்து கொண்டு வந்து விடுவார்களா? கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டாமல் போய்விடுமோ என்று எனக்கு கவலையா இருக்கிறது என்றாள் குந்தவை. தாயே, அந்த மாதரசியை பற்றி தங்களுக்கு என்ன தெரியும்? எப்படி தெரிந்தது? தாங்கள் ஏன் அவளை பற்றி இவ்வளவு பரபரப்பு அடைந்திருக்கிறீர்கள் என்றார் அனிருத்தர். ஐயா, சில தினங்களுக்கு முன்பு சக்கரவர்த்தியே என்னிடம் அந்த மாதரசியை பற்றி சொன்னார். இளவரசி, அவள் உயிரோடு இருப்பதாக சொன்னாரா? இல்லை ஐயா, 25 வருஷங்களுக்கு முன்னால் நடந்த நிகழ்ச்சிகளை சொன்னார். அவள் இறந்து போய் விட்டதாகவே எண்ணிக்கொண்டிருக்கிறார். அதனாலே தான் அவருடைய சித்தம் கலங்கி போயிருக்கிறது. அந்த ஊமை தாய் கடலில் விழுந்து இறந்து போய்விட்டதாக தாங்கள் தானே தெரிந்து கொண்டு வந்து என் தந்தையிடத்தில் சொன்னீர்களா? பின் அந்த மாதரசி உயிரோடு இருக்கும் செய்தி தங்களுக்கு எப்படி தெரிந்தது? இளவரசி, தங்களை அதே கேள்வி கேட்க வேண்டும் என்று எண்ணினேன். தங்களுக்கு எப்படி தெரிந்தது? ஐயா, அதற்கென்ன சொல்கிறேன். வாணர் குலத்து வீரர் ஈழத்துக்கு போய் திரும்பி வந்தாரே, அவர் முதலில் சொன்னார். பிறகு என் தம்பி அருள்மொழி என்று கூறிவிட்டு குந்தவை தன் தவறை தானே உணர்ந்தவள் போல் வாயை கையினால் பொத்திக் கொண்டாள். தேவி, இளவரசர் அருள்மொழிவர்மரை பற்றி தாங்கள் என்னிடம் சொல்ல விரும்பவில்லை என்றால் சொல்ல வேண்டாம். தாங்கள் அந்த பெயரை குறிப்பிட்டதை நான் அடியோடு மறந்து விடுகிறேன். ஐயா, தங்களிடம் எல்லாவற்றையும் சொல்லிவிடுவது என்ற எண்ணத்துடனேயே வந்தேன். விஷயங்களை மூடி மறைத்து வைப்பதினால் தீமைத்தானே தவிர நன்மை ஒன்றும் இல்லை என்பதை கண்டு கொண்டேன். நேற்று இரவு எனக்கு அது நன்றாய் தெரிந்தது. ஐயா, என் இளைய சகோதரனை கடல் கொண்டு போய்விடவில்லை. பொன்னியின் செல்வனை சமுத்திரராஜன் காப்பாற்றி கரையில் சேர்த்தார். அவன் இப்போது நாகைப்பட்டினத்தில் உள்ள புத்த விகாரத்தில் இருக்கிறான். அவனை பார்ப்பதற்காகவே நான் நாகைப்பட்டினம் போயிருந்தேன். ஆனால் தங்களுக்கு இது எல்லாம் தெரியும் என்று எனக்கு ஒரு சந்தேகம் உண்டு. இளவரசி, தாங்கள் சந்தேகித்தது நியாயமே. ஆனால் தெரிந்ததாக நான் காட்டிக்கொள்ளவில்லையே. வேறு யாருடைய காரியத்தில் தலையிட்டாலும் தங்களுடைய காரியத்தில் தலையிடுவதில்லை என்று வைத்துக் கொண்டிருக்கிறேன். என்னுடைய ஆட்களுக்கும் அவ்விதமே கட்டளையிட்டிருக்கிறேன். தாங்கள் செய்வது எதுவுமே நன்மையாக இருக்கும் என்பது என் நம்பிக்கை. நானும் மலையமான் கொடும்பாளூர் வேளானும் அடிக்கடி பேசிக் கொண்டிருக்கிறோம். இளைய பிராட்டி மட்டும் ஆண் பிள்ளையாய் பிறந்திருந்தால் இந்த அகில உலகத்தையும் சோழர்களின் வெண்கொற்ற குடையின் கீழ் கொண்டு வந்து தனி அரசு செலுத்தி ஆண்டு வருவாள் என்று. ஐயா, அந்த மாதிரி எண்ணம் எனக்கு இருந்தது உண்மைதான். நான் பெண்ணாக பிறந்திருந்த போதிலும் என் சகோதரர்கள் மூலமாக அந்த மனோரதம் நிறைவேறும் என்ற ஆசையுடன் இருந்தேன். அந்த ஆசையை இப்போது விட்டுவிட்டேன். ஐயா, ராஜ்ய விஷயங்களில் பெண்கள் தலையிடவே கூடாது என்று முடிவு செய்துவிட்டேன். பாருங்கள், என் சகோதரனை நாகைப்பட்டினம் சூடாமணி விகாரத்தில் இருக்கும்படி செய்தேன். அந்த விபரீத பலனை பாருங்கள். தாயே, ஒன்றும் நேர்ந்து விடவில்லையே. பொன்னியின் செல்வனை நடுக்கடலில் காப்பாற்றிய சமுத்திரராஜன் இப்போது கரையில் பத்திரமா இருக்கும் போது தீங்கு விளைவித்து விடுவானா? ஐயா, தாங்கள் உடனே என் தந்தையிடம் வந்து இவ்வாறு தைரியம் சொல்லுங்கள். இளவரசி, சக்கரவர்த்திக்கு தெரியுமா என்ன இளவரசர் சூடாமணி விகாரத்தில் இருக்கும் செய்தி? ஐயா, நேற்று இரவு தான் சொன்னேன். சொல்லும்படியாக நேர்ந்துவிட்டது. இளவரசி, இன்னும் கொஞ்ச நாள் சொல்லாமல் இருந்தால் நன்றாய் இருந்திருக்கும். தாங்கள் செய்திருந்தது மிக நல்ல ஏற்பாடு என்று நினைத்தேன். தேவி, சோழ நாடு முழுவதும் ஒரே கொந்தளிப்பா இருக்கிறது. நேற்று அடித்த புயல் காரணமாக வெளியில் ஏற்பட்ட கொந்தளிப்பு சில நாளாகவே சோழ நாட்டு மக்களின் உள்ளத்தில் பொங்கிக் கொண்டிருக்கிறது. மதுராந்தகர் மீதும் பழுவேட்டரையர்கள் மீதும் ஜனங்கள் ஒரே கோபமா இருக்கிறார்கள். இளவரசரை சிறைப்படுத்தி கொண்டு வர கப்பல்கள் அனுப்பப்பட்டதையும் அறிந்திருக்கிறார்கள். இளவரசரை பழுவேட்டரையர்கள் தான் கடலில் மூழ்கடித்து விட்டதாக பலர் நம்புகிறார்கள். இந்த சமயத்தில் இளவரசர் இந்த நாட்டில் இருப்பது தெரிந்தால் மக்கள் கொதித்து எழுவார்கள். இளவரசரின் தலையில் இப்போதே மணிமகுடத்தை சூட்டிவிட வேண்டும் என்று பெரும் கிளர்ச்சி செய்வார்கள். பழுவேட்டரையர்களும் சண்டை எப்போது ஏற்படும் என்று காத்திருக்கிறார்கள். கொடும்பாளூர் பெரிய வேளார் பெரும் படை திரட்டிக் கொண்டு தஞ்சையை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார். தேவி, சோழ நாட்டில் இரத்த வெள்ளம் ஓடப்போகிறது என்று அஞ்சுகிறேன். இந்த பெரிய சாம்ராஜ்யம் சகோதர சண்டையினால் அழிந்து விடுமோ என்று பயப்படுகிறேன். அப்படி ஒன்றும் நேராமல் இருக்க வேண்டும் என்று அல்லும் பகலும் ஸ்ரீ ரங்கநாதரை பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறேன். ஐயா, என்னுடைய பிரார்த்தனையும் அதுவே தான். என் சகோதரர்கள் இந்த சாம்ராஜ்யத்தின் சிம்மாசனத்தில் ஏற வேண்டும் என்ற ஆசையை நான் விட்டுவிட்டேன். என்னை பொறுத்தவரையில் மதுராந்தகனுக்கே முடிசூட்டுவதில் இப்போது எனக்கு ஆட்சேபம் ஒன்றும் இல்லை. இளவரசி, தங்களுக்கு ஆட்சேபம் இல்லை. ஆனால் மக்களுக்கு ஆட்சேபம் இருக்கிறதே. சக்கரவர்த்தி இன்னும் பல்லாண்டு இந்த உலகில் வாழ வேண்டும். ஆனால் விதிவசத்தினால் அவருக்கு ஏதாவது நேர்ந்து விட்டது என்றால் அன்றைய தினமே இந்த சோழ நாடு முழுவதும் ரணகளமாகி விடும். ஐயா, அத்தகைய துர்க்கதி விரைவிலேயே நேர்ந்து விடுமோ என்று எனக்கு பயம் அதிகமா இருக்கிறது. நேற்றிரவு சக்கரவர்த்தியின் நிலை மிக்க கவலைக்கிடமாகி விட்டது. அதனாலே தான் அவரிடம் ponniyin selvan பத்திரமா இருக்கிறான் என்று சொல்ல வேண்டியது ஆயிற்று. ஆனால் சொல்லியும் அவர் நம்பவில்லை. அவருக்கு நான் வெறுமே ஆறுதல் சொல்வதாக எண்ணிக்கொண்டார். பல வருஷங்களுக்கு முன்னால் மாண்டு போன பழிகாரி ஆவி அவருடைய புதல்வர்களின் மீது பழி வாங்குவதாக எண்ணி பிரம்மை கொண்டு பிதற்றுகிறார். கடவுளே, என்ன விபரீதம்! நேற்று இரவு நடந்ததையெல்லாம் விவரமாக சொல்லுங்கள். ஐயா, அதற்காகத்தான் வந்தேன். சொல்லி தங்களிடம் யோசனை கேட்பதற்காகவே வந்தேன். முன் தடவை சுந்தர சோழர் மருத்துவ சாலை ஏற்படுத்துவதற்காக நான் வந்த சமயத்தில் சக்கரவர்த்தி எனக்கு அந்த பழைய வரலாற்றை கூறினார். ஈழ நாட்டை அடுத்த தீவில் தாம் ஒதுங்க நேர்ந்த போது கரையர் மகள் ஒருத்தி தம்மை கரடிக்கு இரையாகாமல் காப்பாற்றியது பற்றி சொன்னார். பின்னர் அந்த தீவிலேயே சில மாத காலம் சொர்க்கலோகத்தில் வாழ்வது போல் அந்த பெண்ணுடன் வாழ்ந்திருந்ததை பற்றி சொன்னார். பின்னர் இந்த தஞ்சைபுரிக்கு அவர் அழைத்து வரப்பட்டதையும் கூறினார். அரண்மனை வாசலில் கூடியிருந்த கூட்டத்தின் மத்தியில் கரையர் மகளை பார்த்ததும் ஆருயிர் நண்பராகிய தங்களை விட்டு அவளை தேடிக்கொண்டு வர சொன்னதையும் தாங்கள் தேடி போய் திரும்பி வந்து அவள் கடலில் விழுந்து இறந்தாள் என்று தெரிவித்ததையும் கூறினார். அது முதல் அடிக்கடி அந்த கரையர் மகள் ஆவி வடிவத்தில் வந்து தம்மை துன்புறுத்துவதாகவும் சமீப காலத்தில் அவள் வருகை அதிகமா இருப்பதாகவும் சொன்னார். இளவரசி, அதையெல்லாம் நீங்கள் நம்பினீர்களா? தந்தை கூறிய வரலாறு அவ்வளவு அதிசயமா இருந்தபடியால் என் மனமும் மிகவும் குழம்பிவிட்டது. இறந்து போனவளின் ஆவி வந்து தந்தையை தொந்தரவு படுத்துவது சித்த பிரம்மையா இருக்கலாம் என்று நினைத்தேன். பிறகு யோசித்து பார்க்க பார்க்க வேறு சில ஐயங்கள் தோன்றின. வானதி ஒரு நாள் இரவு சக்கரவர்த்தியின் கூக்குரலை கேட்டு போய் பார்த்தாள். பழுவூர் இளையராணி மாதிரி ஓர் உருவம் மன்னரின் எதிரில் நிற்பதை கண்டு திடுக்கிட்டு மூர்ச்சித்து விழுந்தாள். அது முதல் அந்த கரையர் மகளுக்கும் இந்த பழுவூர் இளையராணிக்கும் ஏதோ சம்பந்தம் இருக்க வேண்டும் என்று தோன்றியது. வல்லவரையரும் அருள்மொழியும் கூறியதிலிருந்து அது உறுதியாகியது. ஐயா, நந்தினி தேவி ஒருவேளை அந்த கரையர் மகளின் புதல்வியா இருக்க முடியுமா? தாயே, தங்களைப் போலவே நானும் யூகிக்கத்தான் முடியும். உருவ ஒற்றுமையை பார்த்தால் அப்படித்தான் கருத வேண்டியிருக்கிறது. ஆனால் அதிலிருந்து மட்டும் நிச்சயிக்க முடியுமா? ஒருவேளை கரையர் மகளின் கடைசி தங்கையாக கூட நந்தினி தேவி இருக்கலாம். இதையெல்லாம் பற்றி நிச்சயமாக தெரிந்தவர்கள் இப்போது 3 பேர் தான் இருக்கிறார்கள். சுவாமி, அவர்கள் யார்? இளவரசி, ஒருவர் தான் பெரிய பிராட்டி செம்பியன் மாதேவி. அவருடைய உள்ளத்தில் ஏதோ ஓர் ரகசியம் இருந்து வேதனை செய்து வருகிறது. ஆனால் அது இன்னதென்பதை அவராக சொன்னால் ஒழிய நாம் கேட்டு தெரிந்து கொள்ள இயலாது. மகானாகிய கண்டராதித்த தேவர் காலமாகும் தருவாயில் பெரிய பிராட்டி அதை அவரிடம் கூறினார் என்பது எனக்கு தெரியும். கண்டராதித்தர் என்னிடம் சொல்ல தொடங்கினார். 2 வார்த்தை சொல்வதற்குள் அவருடைய மூச்சு நின்றுவிட்டது. ஐயா, மற்ற இருவரும் யார்? இளவரசி, மற்ற இருவரும் பேச தெரியாத ஊமைகள். சேந்தன் அமுதனின் அன்னையும் பெரிய அன்னையும் தான். இவர்களில் அமுதனுடைய அன்னையிடம் இருந்து நாம் ஒன்றும் தெரிந்து கொள்ள இயலாது. செம்பியன் மாதேவியிடம் அவள் அளவில்லாத பக்தியுள்ளவள். அந்த தேவி உயிரோடு இருக்கும் வரையில் இவள் ஒன்றும் தெரிவிக்க மாட்டாள். ஆகையினால் தான் அவளுடைய தமக்கை மந்தாகினியை ஈழ நாட்டிலிருந்து அழைத்து வருவதற்கு நான் பெரும் முயற்சி செய்து கொண்டிருந்தேன். ஆஹா, அந்த கரையர் மகளின் பெயர் மந்தாகினியா? அவள் உயிரோடு இருப்பது தங்களுக்கு எப்போது தெரிந்தது? தேவி, 25 ஆண்டுகளுக்கு மேலாக அது எனக்கு தெரிந்த விஷயம்தான். என்ன, 25 வருஷங்களாக தெரிந்துமா என் தந்தையிடம் தாங்கள் சொல்லவில்லை? ஐயா, அவள் இறந்து விட்டாள் என்ற எண்ணத்தினால் என் தந்தை எத்தனை மனவேதனைக்கு உள்ளானார் என்பதெல்லாம் தங்களுக்கு தெரியாதா? தெரியும் தாயே, தெரியும். ஐயா, தெரிந்துமா அவரிடம் உண்மையை சொல்லாதிருந்தீர்கள்? அனிருத்தர் ஒரு நெடிய பெருமூச்சு விட்டார். அவர் உள்ளத்தில் ஒரு போராட்டம் நிகழ்ந்தது என்பதை அவருடைய முகம் எடுத்து காட்டியது. பின்னர் அவர் கூறினார், தேவி, 25 வருஷங்களுக்கு முன்னால் நான் ஒரு குற்றம் செய்தேன். முதன் முதலாக அதை இப்போது தங்களிடம் தான் சொல்கிறேன். கரையர் மகளை தேடி வரும்படி தங்கள் தந்தை என்னை அனுப்பினார் அல்லவா? விரைவாக குதிரை மீது செல்லும் ஆட்களுடன் நானும் போனேன். கோடிக்கரை போய் சேர்ந்தோ. அங்கே கொந்தளித்துக் கொண்டிருந்த கடலில் அவள் கலங்கரை விளக்கின் உச்சியிலிருந்து விழுந்து விட்டாள் என்பதை அறிந்தோ. அந்த பயங்கர காட்சியை நேரில் பார்த்தவர்கள் சொன்னார்கள். தியாக விடங்கரே நடுங்கிய குரலில் நாக்கு குளற கூறினார். அதைத்தான் நானும் தஞ்சாவூருக்கு வந்து என் நண்பரிடம் தெரிவித்தேன். ஐயா, இதில் தங்கள் குற்றம் என்ன என்று கேட்டாள் குந்தவை. இளவரசி, குற்றம் இதுதான். கரையர் மகள் கடலில் விழுந்தாளே தவிர அதிலே மூழ்கி சாகவில்லை. அந்த கொந்தளித்த கடலில் படகு விட்டு வந்த வலைஞன் ஒருவன் அவளை கண்டெடுத்து படகில் ஏற்றி காப்பாற்றிவிட்டான். கோடிக்கரைக்கு வெகு தூரத்தில் அப்பால் அவன் வந்து கரையேறினான். திரும்பி வரும் வழியில் நான் அந்த கரையேறும் படகை பார்த்தேன். அதில் இருந்த பெண் யார் என்பதையும் தெரிந்து கொண்டேன். அந்த படகுக்காரனிடம் நிறைய பணம் கொடுத்து அவளை பத்திரமாக இலங்கைக்கு கொண்டு சேர்க்கும்படியும் அங்கேயே இருக்கும்படியும் கூறினேன். அவனும் சம்மதித்து சென்றான். நான் திரும்பி தஞ்சைக்கு வந்து கரையரின் மகள் கடலில் விழுந்து மாண்டு விட்டதாக கூறினேன். தங்கள் தந்தைக்கு நன்மை செய்வதாக நினைத்து கொண்டுதான் மனமறிந்து அத்தகைய குற்றத்தை செய்தேன். அந்த குற்றம் இத்தனை காலத்து பிறகு இப்படி ஒரு விபரீதமான விளைவை உண்டாக்கும் என்று எதிர்பார்க்கவில்லை. இளைய பிராட்டி குந்தவை அப்போது குறுக்கிட்டு, ஐயா, தாங்கள் செய்தது குற்றமாயிருந்தாலும் என் தந்தைக்கு நன்மை செய்யும் எண்ணத்துடனேயே செய்தீர்கள். பிறகு அந்த கரையர் மகளை பற்றி தாங்கள் கேள்விப்பட்டு வந்தீர்களா என்று கேட்டாள். இளவரசி, அடிக்கடி கேள்விப்பட்டுத்தான் வந்தேன். இளவரசு பட்டம் சூட்டி கொண்டதும் சுந்தர சோழர் மதுரை போர் முனைக்கு போனார். நான் காசி கஷேத்திரத்துக்கு சென்றேன். சில ஆண்டுகள் அங்கேயே தங்கி வேத சாஸ்திரங்கள் பயின்றுவிட்டு திரும்பி வந்தேன். அப்போது பழையாறையில் ஈசான பட்டரின் தந்தை அந்த கரையர் மகளோடு ரகசியமாக உரையாடி கொண்டிருந்ததை கண்டு வியந்தேன். அவர் ஒரு அதிசயமான செய்தியை சொன்னார். அந்த கரையர் மகள் பெரிய பிராட்டியின் அரண்மனை தோட்டத்தில் வந்து சில நாள் தங்கியிருந்ததாகவும் இரட்டை குழந்தைகள் பெற்று அங்கேயே போட்டுவிட்டு ஓடி போனதாகவும் கூறினார். எப்போதாவது நினைத்து கொண்டு குழந்தைகளை பார்ப்பதற்காக அவள் ரகசியமாக வருவதுண்டு என்றும் தெரிவித்தார். குழந்தைகள் என்ன ஆயின என்று கேட்டேன். அவர் சொல்ல மறுத்துவிட்டார். அது செம்பியன் மாதேவிக்கு மட்டுமே தெரிந்த ரகசியம் என்று கூறினார். நானும் அதை பற்றி அதிகம் கிளறாமல் இருப்பது தான் நல்லது என்று சும்மா விட்டுவிட்டேன். தேவி, அருள்மொழி குழந்தை பிராயத்தில் காவேரி நதியில் விழுந்துவிட்ட போது அவனை காவேரி அன்னை காப்பாற்றினாள் என்று எல்லோரும் சொல்வார்கள் அல்லவா? அப்படி காப்பாற்றியவள் உண்மையில் கரையர் மகள்தான் என்று என் மனதில் அந்த சமயமே தோன்றியது. ஐயா, தங்கள் உள்ளத்தில் தோன்றியது உண்மைதான். அருள்மொழி ஈழ நாட்டில் அந்த மாதரசியை பார்த்துவிட்டு வந்து அவ்வாறு தான் சொன்னான். ஆனால் இந்த விந்தையை கேளுங்கள். என் தந்தை என்ன எண்ணுகிறார் தெரியுமா? கடலில் விழுந்து இறந்த கரையர் மகள்தான் ஆவி வடிவத்தில் வந்து தம் மக்கள் மீது பழி வாங்குவதாக எண்ணுகிறார். நேற்று இரவு வெளியில் கடும் புயல் அடித்த போது என் தந்தையின் உள்ள புயலும் வேகத்தை அடைந்தது. இரவு முழுவதும் அவர் தூங்கவே இல்லை. என்னையும் தூங்கவிடவில்லை. பழைய கதைகளை எல்லாம் மறுபடியும் சொன்னார். கடலில் விழுந்திறந்த அந்த பழிகாரித்தான் இப்போது என் மீதும் பழி வாங்குகிறாள். அவள்தான் என் அருள்மொழியை கடலில் மூழ்கடித்து கொன்றுவிட்டாள். கரிகாலனையும் அவள் பழி வாங்காமல் விடமாட்டாள் என்று அடிக்கடி அலறினார். யமனே, என் ஒரு மகனாவது உயிரோடு இருக்கும் போது என்னை கொண்டு போக மாட்டாயா என்று கதறினார். அவருக்கு எவ்வளவோ நான் சமாதானம் சொல்லியும் கேட்கவில்லை. அதனாலே தான் நாகைப்பட்டினம் புத்த விகாரத்தில் அருள்மொழிவர்மன் பத்திரமா இருப்பதை பற்றி அவரிடம் சொல்ல வேண்டி நேர்ந்தது. இளவரசி, அதற்கு பிறகு சக்கரவர்த்தி சிறிது ஆறுதல் அடைந்தாரா? அது தான் இல்லை. அதன் பிறகு சித்தப்பிரமை இன்னும் அதிகமாகி விட்டது. முதலில் அந்த செய்தியை அவர் நம்பவே இல்லை. ஆனால் நேரில் பார்த்துவிட்டு வந்தேன் என்று சொன்ன பிறகு நம்பினார். ஏன் அவனை அழைத்து கொண்டு வரவில்லை என்று கேட்டார். குளிர் சுரத்துக்கு பிறகு பிரயாணத்துக்கு வேண்டிய உடல் பலம் வரவில்லை என்றும் விரைவில் அழைத்து கொண்டு வர ஏற்பாடு செய்வதாகவும் கூறினேன். ஆனால் அவனை இப்போது இங்கு அழைத்து வருவதா இருந்தால் ராஜ்யத்தில் ஏற்படக்கூடிய குழப்பத்தை பற்றியும் லேசாக சொன்னேன். இதை கேட்டதும் அவருடைய மனப்போக்கு வேறு விதமாக திரும்பிவிட்டது. இந்த ராஜ்யம்தான் என் பிள்ளைகளுக்கு யமனாக ஏற்பட்டிருக்கிறது. ராஜ்யம் அவர்களுக்கு இல்லை என்று தீர்ந்தால் என் புதல்வர்கள் உயிரோடு சுகமா இருப்பார்கள். அதற்காகத்தான் அவர்களை இங்கு அழைத்து வர இவ்வளவு அவசரப்படுகிறேன் என்றார். திடீரென்று இன்னொரு பயம் அவர் மனதில் குடிகொண்டது. உக்கிரமான புயல் காற்றினால் நேற்று இரவு அரண்மனை எல்லாம் கிடுகிடுத்து போனது. ஒரு தடவை பேரிடி இடித்து ஓய்ந்ததும் என் தந்தை வெறி கொண்டு விட்டார். மகளே, அருள்மொழியை இனி நான் பார்க்க போவதில்லை. கீழே கடலில் தோன்றும் புயல் காற்றுகளையும் சுழிக்காற்றுகளையும் பற்றி எனக்கு நன்றாய் தெரியும். இன்று அடிக்கும் புயலினால் கடற்கரையில் தென்னை மர உயரம் அலைகள் எழும்பும். உள்நாட்டில் வெகு தூரம் கடல் பொங்கி வந்து மூழ்கடிக்கும். காவேரி பட்டினத்தை அன்று ஒரு நாள் கடல் கொண்டது போல் நாகைப்பட்டினத்தையும் கொண்டு போனாலும் போய்விடும். அதிலும் கடற்கரைக்கும் கால்வாய்க்கும் மத்தியில் உள்ள புத்த விகாரம் ஒரு நாளும் தப்பி பிழைக்காது. அந்த பழிக்காரி கரையர் மகள் கடலில் என் மகனை கொண்டு போக முடியவில்லை. அதற்கு பதிலாக கரையிலேயே வந்து என் மகனை கொல்ல போகிறாள். நான் போய் இதோ அவளை தடுத்து என் மகனை காப்பாற்றப் போகிறேன் என்று கதறிக்கொண்டு எழுந்திருக்க முயன்றார். அந்த முயற்சியில் தளர்ச்சியுற்று படுக்கையில் விழுந்தார். ஐயா, அப்போது என் தந்தை விம்மி அழுத குரலை கேட்டால் கல்லும் மலையும் உருகிவிடும் என்றாள் இளைய பிராட்டி. அவளுடைய கண்களில் அப்போது தாரை தாரையாக கண்ணீர் வழிந்து கொண்டிருந்தது. குந்தவை கண்ணீர் விடுவதை பார்த்துவிட்டு வானதியும் விம்ம தொடங்கினாள். உலகத்தில் எத்தனையோ இன்ப துன்பங்களை பார்த்தவரான அனிருத்த பிரம்மராயரின் இரும்பு நெஞ்சமும் இளகியது. தாயே, சக்கரவர்த்தி இப்போது படும் கஷ்டங்களுக்கெல்லாம் காரணமானவன் இந்த பாவிதான். என்ன பரிகாரம் செய்து அந்த பாவத்தை தீர்த்து கொள்ள போகிறேனோ தெரியவில்லை. ஐயா, தங்களுக்கு தெரியாதது ஒன்றுமில்லை. ஆயினும் எனக்கு தெரிந்ததை சொல்கிறேன். அந்த கரையர் மகள் இறந்துவிடவில்லை, உயிரோடு இருக்கிறாள் என்பதை தந்தைக்கு தெரிவித்து விட்டால் அவருடைய துன்பம் தீர்ந்து மன அமைதி ஏற்பட்டுவிடும். அதை சொல்வதற்காகவே தங்களிடம் வந்தேன். எப்படியாவது என் பெரிய அன்னையை அழைத்து வர ஏற்பாடு செய்யுங்கள் என்று கேட்டுக்கொள்ள வந்தேன். ஆனால் தாங்களே அதற்கு முயற்சி செய்திருக்கிறீர்கள் என்றாள் இளைய பிராட்டி. தாயே, நானும் அத்தகைய முடிவுக்குத்தான் வந்திருந்தேன். மந்தாகினி தேவி உயிரோடு இருக்கும் விவரத்தை சக்கரவர்த்தியிடம் தெரிவித்துவிட தீர்மானித்து விட்டேன். ஆனால் வெறுமனே சொன்னால் அவர் நம்ப மாட்டார். முன்னே நான் கூறியது பொய், இப்போது சொல்வது தான் உண்மை என்று எவ்விதம் அவரை நம்ப செய்வது? அதற்காகவே அந்த தேவியை இங்கே அழைத்து வர செய்த பிறகு சொல்ல எண்ணினேன். நேரிலே பார்த்தால் நம்பியே தீர வேண்டும் அல்லவா? அதற்காகவே முக்கியமாக இலங்கை தீவுக்கு சென்றிருந்தேன். ஆனால் தங்கள் தம்பியோடும் பெரிய வேளாரோடும் சதி செய்வதற்காக நான் ஈழ நாட்டுக்கு போனேன் என்று பழுவேட்டரையர்கள் சக்கரவர்த்தியிடம் சொல்லியிருக்கிறார்கள். அது இல்லை என்று நிரூபிப்பதற்காக மந்தாகினி தேவியை தங்கள் தந்தையின் முன்னால் கொண்டு போய் நிறுத்தப் போகிறேன் என்றார் அனிருத்தர். ஐயா, அந்த மாதிரி திடீரென்று கொண்டு போய் நிறுத்தினால் தந்தைக்கு ஏதேனும் தீங்கு நேரிட்டாலும் நேரிடலாம். முன்னால் தெரிவித்து விட்டுத்தான் அவர்களை பார்க்க செய்ய வேண்டும் என்றாள் இளைய பிராட்டி. ஆம் இளவரசி, அவ்வாறு செய்ய உத்தேசித்திருக்கிறேன். இந்த வீட்டுக்கு மந்தாகினி தேவி வந்து சேர்ந்ததும் போய் சொல்லலாம் என்று நினைத்தேன். இன்று காலை அரண்மனைக்கு வரவே எண்ணியிருந்தேன். அதற்குள் தியாக விடங்கரின் மகள் நடுவில் தலையிட்டு எனக்கு ஏமாற்றத்தை அளித்துவிட்டாள். அந்த பொல்லாத பெண்ணுக்கு ஒரு நாள் தகுந்த தண்டனை விதிப்பேன் என்றார் முதன் மந்திரி. ஐயோ, அப்படி ஒன்றும் செய்யாதீர்கள். அவள் நல்ல பெண்ணோ பொல்லாத பெண்ணோ எனக்கு தெரியாது. ஆனால் அருள்மொழியை கடலில் மூழ்கி போகாமல் காப்பாற்றியவள் பூங்குழலித்தான் அல்லவா? தாயே, கடவுள் காப்பாற்றினார் என்று சொல்லுங்கள். பாற்கடலில் பள்ளி கொண்ட பகவான் காப்பாற்றினார். அவருடைய அருள் இல்லாவிட்டால் இந்த சிறு பெண்ணால் என்ன செய்துவிட முடியும்? ஜோதிட சாஸ்திரம் உண்மையானால், கிரகங்கள் நட்சத்திரங்களின் பலன்கள் மெய்யானால் இளவரசரை கடலும் தீயும் புயலும் பூகம்பமும் கூட ஒன்றும் செய்ய முடியாது. ஐயா, இறைவன் அருளின்றி எதுவும் நடக்காதுதான். ஆனால் இறைவனுடைய சக்தியும் மனிதர்கள் மூலமாகத்தானே இயங்க வேண்டும். பூங்குழலியை மறுபடியும் நாகைப்பட்டினத்துக்கு அனுப்ப எண்ணியிருக்கிறேன். ஐயா, தாங்கள் வேறு விதமாக எண்ணினால் பகிங்கரமாகவே அருள்மொழியை இங்கு வர செய்யலாம். இல்லை தாயே, இல்லை. சிம்மாசனம் யாருக்கு என்பது நிச்சயமாகும் வரைக்கும் அருள்மொழிவர்மனை பற்றி மக்கள் அறிந்து கொள்ளாமல் இருப்பதே நல்லது. தங்கள் தந்தையை இன்று முடிவாக கேட்டுவிட எண்ணியிருக்கிறேன். மதுராந்தகருக்கு பட்டம் கட்டுவதாயிருந்தால் தங்கள் தம்பியை மறுபடியும் ஈழ நாட்டுக்கு திருப்பி அனுப்பி விடுவது நல்லது. அருள்மொழிவர்மர் இங்கு இருக்கும் போது மதுராந்தகருக்கு மகுடம் சூட்ட சோழ நாட்டு மக்கள் ஒரு நாளும் உடன்பட மாட்டார்கள். சோழ நாடு பெரும் ரணகளமாகும். சோழ நாட்டின் நதிகளில் எல்லாம் இரத்த வெள்ளம் பெருகி ஓடும். ஐயா, அப்படியானால் பூங்குழலியையும் சேந்தன் அமுதனையும் மறுபடி நாகப்பட்டினத்துக்கு அனுப்புவதே நல்லதல்லவா? இளவரசி, அதுதான் நல்லது. சக்கரவர்த்தி விரும்பினால் ஒரு முறை அருள்மொழிவர்மர் ரகசியமாக தஞ்சைக்கு வந்துவிட்டு திரும்பி போகலாம். ஆம், மந்தாகினி தேவியும் அருள்மொழியும் உயிரோடு இருக்கிறார்கள் என்பதை ஒரு முறை கண்ணால் பார்த்து தெரிந்து கொண்டால்தான் சக்கரவர்த்தியின் உள்ளம் அமைதியடையும் என்றாள் குந்தவை. தாயே, பெரிய இளவரசரை பற்றி தங்கள் தந்தைக்கு எவ்வித கவலையும் இல்லை அல்லவா? இல்லவே இல்லை ஐயா. ஆதித்த கரிகாலனுக்கு அபாயம் விளைவிக்க கூடியவர்கள் இந்த உலகத்திலேயே இல்லை என்று சக்கரவர்த்தி நம்பியிருக்கிறார். தாங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று குந்தவை கேட்டாள். இளவரசி, எனக்கு என்னமோ அவ்வளவு நம்பிக்கை இல்லை. போர்க்களத்தில் பெரிய இளவரசர் அசகாய சூரர்தான். ஆனால் மற்ற இடங்களில் அவரை ஏமாற்றுவதும் வஞ்சிப்பதும் கஷ்டமல்ல. பழுவேட்டரையர்கள் அவரை விரோதிக்கிறார்கள். பழுவூர் இளையராணி அவருக்கு எதிராக ஏதோ பயங்கரமான ரகசிய சூழ்ச்சி செய்து வருகிறாள். இந்த இரண்டு செய்திகளையும் கரிகாலருக்கு என் சீடன் மூலம் சொல்லி அனுப்பினேன். ஆயினும் பலனில்லை.
தஞ்சாவூருக்கு எவ்வளவு சொல்லியும் வர மறுத்தவர் கடம்பூர் சம்புவரையர் மாளிகைக்கு போயிருக்கிறார். ஐயா, பழுவூர் இளையராணி எங்கள் சகோதரியாய் இருக்கக்கூடும் என்று நான் என் தமையனுக்கு செய்தி அனுப்பியிருக்கிறேன். அருகிலிருந்து காப்பாற்றும்படியும் வாணர் குலத்து வீரருக்கு சொல்லி அனுப்பினேன். ஆகா, வல்லவரையர் மட்டும் இப்போது இங்கே இருந்திருந்தால் நாகப்பட்டினத்துக்கு அனுப்பியிருக்கலாம். இளவரசி, அந்த பிள்ளை ஏதாவது சங்கடத்தில் அகப்பட்டுக் கொள்ளாமல் இருப்பதற்கு நானும் என் சீடனை அனுப்பி வைப்பேன். இப்போது கூட தாங்கள் பூங்குழலியை அனுப்பினால் பின்னோடு திருமலையையும் அனுப்ப உத்தேசித்திருக்கிறேன். ஐயா, போனவர்கள் இன்னும் வந்து சேரவில்லையே. என் பெரிய அன்னை வந்துவிட்டால் என் நெஞ்சிலிருந்து முக்கால்வாசி பாரம் இறங்கிவிடும். ஐயா, அவர் வந்தவுடனே தாங்கள் என் தந்தையை சந்தித்து சொல்லிவிடுவீர்கள் அல்லவா? நான் என் அன்னையிடம் ஆதியிலிருந்து எல்லா கதையையும் சொல்லியாக வேண்டும். இளவரசி, மலையமான் மகளுக்குத்தான் எத்தனை மன துன்பங்கள். அதோடு திருக்கோவலூர் கிழவனுக்கு இதெல்லாம் தெரியும் போது அவன் என்ன செய்ய போகிறானோ? தன் பேர பிள்ளைகளுக்கு பட்டமில்லை என்று தெரிந்தால் இந்த நாட்டையே அழித்து விடுவேன் என்று ஒருவேளை மலையமான் கிளம்பக்கூடும். ஐயா, என் பாட்டனாரை சரி கட்டும் வேலையை என்னிடம் விட்டுவிடுங்கள். இந்த பெண் வானதி இருக்கிறாளே, இவளுடைய பெரிய தகப்பனாரை பற்றித்தான் எனக்கு கவலையா இருக்கிறது. கொடும்பாளூர் பெண் சோழ சிங்காதனத்தில் ஒரு நாள் வீற்றிருக்க போகிறாள் என்று அவர் ஆசை கொண்டிருக்கிறாராம். இந்த பெண்ணின் மனதில் கூட அந்த ஆசை இருக்கிறது. வானதி இப்போது குறுக்கிட்டு ஆத்திரம் நிறைந்த குரலில் அக்கா என்றாள். அந்த சமயத்தில் வானதி மேலே பேசுவதற்குள் பூங்குழலி உள்ளே பிரவேசித்தாள். அவள் தனியாக வந்தது கண்டு மூன்று பேரும் சிறிது துணுக்குற்றார்கள். கரையர் மகளே, உன் அத்தை எங்கே? திருமலை எங்கே என்று முதன் மந்திரி பரபரப்புடன் கேட்டார். ஐயா, என் கர்வம் பங்கமுற்றது. நான் சொல்லி போனபடி அத்தையை இங்கு கொண்டு வந்து சேர்க்க முடியவில்லை. மகளே, நீங்கள் போவதற்குள்ளேயே காணோமா? அல்லது வருவதற்கு மறுத்துவிட்டாளா? இல்லை ஐயா, கோட்டைக்குள்ளே அழைத்து கொண்டு வந்துவிட்டோம். அதற்கு பிறகுதான் ஜனக்கூட்டத்திலே அகப்பட்டு அத்தை காணாமல் போய்விட்டார் என்றாள் பூங்குழலி. பின்னர் அந்த சம்பவம் பற்றிய விவரங்களை கூறினாள். மந்தாகினி தேவி நல்ல வேளையாக சேந்தன் அமுதன் வீட்டிலேயே தான் இருந்தாள். அவள் அங்கேயே இருக்கும்படியான காரணங்கள் நேர்ந்திருந்தன. நேற்றிரவு அடித்த புயலில் அமுதனுடைய வீடு சின்னா பின்னம் அடைந்திருந்தது. தோட்டத்திலிருந்த மரம் ஒன்று வீட்டு கூரை மேலேயே விழுந்திருந்தது. சேந்தன் அமுதனோ முதல் நாள் இரவு மழையில் நனைந்த காரணத்தினால் கடும் சுரம் வந்து படுத்து பிதற்றிக் கொண்டிருந்தான். இரண்டு சகோதரிகளும் விழுந்த மரங்களை அகற்றி வீட்டை சரிப்படுத்தும் முயற்சியில் ஈடுபட்டிருந்தார்கள். பூங்குழலியை கண்டதும் மந்தாகினி மகிழ்ச்சி அடைந்தாள். திருமலையை கண்டு கொஞ்சம் தயங்கினாள். அவன் நம்மை சேர்ந்தவன் என்று பூங்குழலி கூறிய பிறகு தைரியம் அடைந்தாள். வழியில் பூங்குழலியும் திருமலையும் ஊமை ராணியிடம் என்ன சொல்வது, எவ்வாறு சொன்னால் அவள் தயங்காமல் தங்களுடன் வருவாள் என்று பேசி முடிவு செய்திருந்தார்கள். அந்தபடியே பூங்குழலி அவள் அத்தையிடம் கூறினாள். சக்கரவர்த்தி நோய்வாய்ப்பட்டு படுத்த படுக்கையா இருப்பதாகவும் எந்த நேரத்திலும் இந்த மண்ணுலகை விட்டு போய்விடலாம் என்றும் அவருடைய மூச்சு பிரிவதற்கு முன்னால் ஊமை ராணியை ஒரு தடவை பார்க்க ஆசைப்படுகிறார் என்றும் ஊமை ராணியை அவர் இத்தனை காலம் ஆகியும் மறக்கவில்லை என்றும் அவளை பார்த்தால் ஒருவேளை அவர் புதிய பலம் பெற்று இன்னும் சில காலம் உயிர் வாழ கூடும் என்றும் சைகை பாசையில் தெரியப்படுத்தினாள். அதற்காகவே தான் முதன் மந்திரி அனிருத்த பிரம்மராயர் அவளை எப்படியாவது பிடித்து வர ஆட்களை அனுப்பியதாகவும் முதன் மந்திரியின் அரண்மனையிலே தான் முதல் நாள் இரவு தான் தங்கியிருந்ததாகவும் கூறினாள். சக்கரவர்த்தியின் அருமை புதல்வி குந்தவை தேவி ஊமை ராணியை தன் தந்தையிடம் அழைத்து போவதற்காக முதன் மந்திரி வீட்டில் காத்திருப்பதாகவும் தெரியப்படுத்தினாள். இதையெல்லாம் ஒருவாறு தெரிந்து கொண்ட பிறகு மந்தாகினி பூங்குழலியுடனும் திருமலையுடனும் புறப்பட்டு வர இசைந்தாள். கோட்டை வாசலுக்கு அவர்கள் வந்து சேர்ந்த போது சக்கரவர்த்தியின் வேளக்கார படையினர் கோட்டைக்குள் பிரவேசித்துக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் போகட்டும் என்று மூன்று பேரும் ஒதுங்கி நின்றார்கள். வேளக்கார படையை மந்தாகினி கண்கொட்டாத ஆர்வத்துடன் பார்த்து கொண்டிருந்தாள். வேளக்கார படையை தொடர்ந்து ஒரு பெரும் கூட்டம் கோட்டைக்குள்ளே பிரவேசித்தது. அவர்களை தடுத்து நிறுத்தவும் கோட்டை கதவுகளை சாத்தவும் காவலர்கள் செய்த முயற்சி பலிக்கவில்லை. இந்த கூட்டத்தோடு நாம் போக வேண்டாம். முதன் மந்திரி அரண்மனைக்கு போக சுரங்க வழி இருக்கிறது, அதன் வழியாக போகலாம் என்றான் திருமலை. இதை பற்றி பூங்குழலி அவளுடைய அத்தைக்கு சொல்ல முயற்சி செய்தாள். ஊமை ராணி அதை கவனிக்காமல் கோட்டைக்குள் போகும் கூட்டத்தோடு சேர்ந்து போக தொடங்கினாள். திருமலையும் பூங்குழலியும் பின்னோடு சென்றார்கள். கோட்டைக்குள் பிரவேசித்த பிறகு திருமலை வேறு தனி வழியாக போகலாம் என்று சொன்னதை பூங்குழலியின் அத்தை பொருட்படுத்தவில்லை. கூட்டத்துடன் கலந்தே சென்றாள். கூட்டத்தை பார்த்து பயப்படும் சுபாவம் உடையவள் இந்த மாதிரி செய்வதைக் கண்டு மற்ற இருவருக்கும் வியப்பா இருந்தது. கொஞ்சம் தூரம் போன பிறகு கூட்டத்தில் சிலர் மந்தாகினியை குறிப்பாக கவனிக்க ஆரம்பித்தார்கள். இந்த அம்மாளை பார்த்தால் பழுவூர் இளையராணியின் ஜாடையாக இல்லையா என்று ஒருவருக்கொருவர் பேசிக்கொள்ள ஆரம்பித்தார்கள். திருமலைக்கும் பூங்குழலிக்கும் இது கவலையை அளித்தது. அவர்கள் மந்தாகினிக்கு முன்னால் போய் நின்று தடுத்து நிறுத்த முயன்றார்கள். இதற்குள் ஆழ்வார்க்கடியானை பார்த்தவர்கள் சிலர், இவன் யாரடா வைஷ்ணவன், பெண் பிள்ளையை தொந்தரவு படுத்துகிறான் என்றார்கள். இந்த வார்த்தைகள் காதில் விழுந்து வேளக்கார படையில் முன்னால் போனவர்கள் திரும்பி வந்தார்கள். ஊமை ராணியை சூழ்ந்து கொண்டு மற்றவர்களை அப்புறப்படுத்தினார்கள். அந்த நெருக்கடியில் திருமலையும் பூங்குழலியும் கூட அப்பால் தள்ளப்பட்டு விலகி போக நேர்ந்தது. வேளக்கார படையில் ஒருவன் மந்தாகினி தேவியிடம், அம்மா, நீ யார்? உன்னை யார் தொந்தரவு செய்தார்கள்? சொல், அவனை இங்கேயே தூக்கிலே போட்டு விடுகிறோம் என்று கேட்டான். ஊமை ராணி மறுமொழி சொல்லாமல் நின்றாள். இதற்குள் ஒருவன், இவளை பார்த்தால் பழுவூர் ராணி ஜாடையாக இல்லையா என்று கேட்டான். இன்னொருவன், அப்படித்தான் இருக்க வேண்டும், அதனாலே தான் இவ்வளவு கர்வமா இருக்கிறாள் என்றான். பழுவூர் கூட்டமே கர்வம் பிடித்த கூட்டம் என்றான் மற்றொருவன். இந்த நிகழ்ச்சிகள் சின்ன பழுவேட்டரையரின் அரண்மனைக்கு சமீபத்தில் நிகழ்ந்தன. ஆகையால் என்ன சச்சரவு என்று தெரிந்து கொள்வதற்காக பழுவூர் வீரர்கள் சிலர் அங்கே வந்தார்கள். பழுவூர் கூட்டமே கர்வம் பிடித்த கூட்டம் என்று வேளக்கார வீரன் ஒருவன் கூறியது அவர்கள் காதில் விழுந்தது. யாரடா பழுவூர் கூட்டத்தை பற்றி நிந்தனை செய்கிறவன்? இங்கே முன்னால் வரட்டும் என்றான் பழுவூர் வீரன் ஒருவன். நான் தான் சொன்னேன், என்னடா செய்வாய் என்று வேளக்கார வீரன் முன் வந்தான். நீங்கள் தாண்டா கர்வம் பிடித்தவர்கள், உங்கள் கர்வம் பங்கமடையும் காலம் நெருங்கிவிட்டது என்றான் பழுவூர் வீரன். ஓஹோ, எங்கள் இளவரசரை கடலில் மூழ்கடித்து விட்டதனால் இப்படி பேசுகிறாயோ? உங்களை போன்ற பாதகர்கள் இருப்பதினாலே தான் புயல் அடித்து ஊரெல்லாம் பாழாகிவிட்டது என்றான் கூட்டத்தில் ஒருவன். பழுவூர் வீரன், என்னடா சொன்னாய் என்று அவனை தாக்க போனான். வேளக்கார வீரன் அவனை தடுத்தான். பின்னர் கூட்டத்தில் கை கலப்பும் குழப்பமும் கூச்சலும் எழுந்தன. பழுவூர் வள்ளல்கள் வாழ்க என்று சிலரும், மூன்று உலகமுடைய சுந்தர சோழ சக்கரவர்த்தி வாழ்க என்று சிலரும் கோஷமிட்டார்கள். கொடும்பாளூர் வேளார் வாழ்க, திருக்கோவலூர் மலையமான் வாழ்க என்ற குரல்களும் எழுந்தன. அந்த சமயத்தில் சின்ன பழுவேட்டரையரே குதிரை மீது அங்கு வந்து சேர்ந்தார். அவரை கண்டதும் சண்டை நின்றது. ஜனங்களும் கலைந்து நாலா புறமும் சிதறி ஓடினார்கள். வேளக்கார படையினர் முன்னால் சென்றார்கள். பழுவூர் வீரர்கள் காலாந்தக கண்டரை சூழ்ந்து கொண்டு நடந்ததை தெரிவித்தார்கள். பூங்குழலியும் ஆழ்வார்க்கடியானும் வீதி ஓரத்தில் ஒதுங்கினார்கள். சுற்றும் முற்றும் கூர்ந்து கவனித்தார்கள். மந்தாகினியை காணவில்லை. ஐயோ, இது என்ன இப்படி நேர்ந்து விட்டதே? தலைநகரில் அரசாட்சி அழகாக நடக்கிறது. அத்தையை எப்படி கண்டுபிடிப்பது? ஏதாவது கெடுதல் நேர்ந்திருக்குமோ? யாரேனும் பிடித்து கொண்டு போயிருப்பார்களோ என்று பூங்குழலி கவலைப்பட்டாள். காலாந்தக கண்டரும் பழுவூர் வீரர்களும் போன பிறகு நாலாபுறமும் தேடி பார்த்தார்கள். மந்தாகினியை காணவில்லை. நான் இன்னும் சிறிது நேரம் தேடி பார்க்கிறேன். நீ சீக்கிரம் சென்று முதன் மந்திரியிடமும் இளைய பிராட்டியிடமும் சொல். நாம் 2 பேர் மட்டும் தேடினால் போதாது. முதன் மந்திரியும் இளைய பிராட்டியும் ஏதேனும் ஏற்பாடு செய்வார்கள் என்றான் திருமலை. பூங்குழலி போவதற்கு தயங்கினாள். மறுபடியும் ஆழ்வார்க்கடியான், நான் சொல்வதை கேள். உன் அத்தைக்கு ஒன்றும் நேர்ந்திருக்க முடியாது. ஜனக்கூட்டத்தில் யாரோ தெரிந்த மனிதன் ஒருவனை உன் அத்தை பார்த்திருக்கிறாள். அவள் ஒரு திசையையே கவனமாக நோக்கியதிலிருந்து யூகிக்கிறேன். அதனாலே தான் கூட்டத்தோடு சேர்ந்து வந்தாள். இப்போதும் அவனை தொடர்ந்து தான் போயிருக்கிறாள் என்று தோன்றுகிறது. எப்படியும் கண்டுபிடித்து விடலாம். நீ போய் முதன் மந்திரியிடம் சொல் என்றான். பூங்குழலியும் முதன் மந்திரியின் அரண்மனைக்கு வந்து சேர்ந்தாள். இதையெல்லாம் கேட்ட குந்தவை பெரிதும் கவலை அடைந்தாள். அனிருத்தர் அவ்வளவு கவலை கொண்டதாக தெரியவில்லை. பார்த்தீர்களா இளவரசி, கலக பிசாசு எப்போது சந்தர்ப்பம் கிட்டும் என்று காத்து கொண்டிருப்பதை அறிந்து கொண்டீர்களா? அருள்மொழிவர்மர் உயிரோடு இருக்கிறார் என்று தெரிய வேண்டியதுதான். ராஜ்யம் எங்கும் தீ மூண்டுவிடும் என்றார். ஐயா, தாங்கள் முதன் மந்திரியா இருக்கும் வரையில் அப்படி ஒன்றும் நேராது. இப்போது என் பெரிய அன்னையை பற்றி சொல்லுங்கள். நான் பயந்தது போலவே ஆகிவிடும் போலிருக்கிறதே. அவரை எப்படி கண்டுபிடிப்பது என்று கேட்டாள். இளவரசி, அந்த கவலை தங்களுக்கு வேண்டாம். கோட்டைக்குள் வந்துவிட்டபடியால் இனி நான் அறியாமல் வெளியில் போக முடியாது. அதற்கு தக்க ஏற்பாடு செய்து விடுகிறேன். தேடவும் ஏற்பாடு செய்கிறேன். இனி சக்கரவர்த்தியை பார்க்காமல் மந்தாகினி தேவி இந்த இடம் விட்டு போகவும் மாட்டாள்.